சார், அதாவது சார் அதாவது நீங்கள் வந்து பரப்பன அக்ரஹார சிறையில் வந்து உங்கள் பொதுச் செயலாளர் சந்திச்சுட்டு வரும்போது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொன்னீங்க. ஆனால் நேற்று தினம் வெற்றிவேல் MLA வந்து நீங்கள் அந்த பிஜேபிக்கு ஆதரவு தருவது தொடர்பாக அங்கேருந்து உத்தரவு வாங்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, ஃபோனில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா அவர் சொல்லியிருக்கார். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
என்னுடைய கருத்தை நான் வெளிப்படையாக சொன்னேன். சின்னம்மா அவர்களை சந்தித்தது ஒரு மரியாதை நிமித்தம் சந்தே சந்திப்பு என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
இல்லை சார், அது பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கணும், அவருங்களை துணை பொதுச் செயலாளர் அறிவுறுத்தல் பேரில் தான் வந்து நாங்கள் மூணு மூணு பேரும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு
நீங்கள் நாங்கள் சொல்கிறத சொல்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை என்று சொன்னேன். தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தலைமை கழகத்திலே கூடி தலைமை கழகத்தின் நிர்வாகிகளுடன் அனைவருடன் ஒப்புதலுடன் தலைமை கழகத்தின் உள்ள அறிக்கை வெளியிட்டது உங்களுக்கு நன்றாக தெரியும். தலைமை கழகம் என்றால் உங்களுக்கு நன்றாக புரியும் யார் தலை தலைமை கழகம் என்பது. ஆகவே தலைமை கழகமானது ஒருமனதாக பாரத பிரதமர் வேண்டுகோளுக்கேற்ப நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ராம்நாத் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஆதரிப்பதாக முடிவு செய்துவிட்டு அறிக்கை வெளியிட்டார். அதை பற்றி தெளிவாக கேட்க வேண்டுமென்றால் முதலமைச்சரை நீங்கள் கேட்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் தலைமை கழகத்துக்கு கட்டுப்பட்டவன். தலைமை கழகம் என்ன சொல்கிறதோ அதன்படி நான் வாக்களிப்பேன்.
Sasikala அவர்கள் அறிவுறுத்துனாங்களா இல்லையா சார் பாஜகவுக்கு?
நான் திரும்ப சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னா என்ன, நீங்கள் அதை கேட்க வேண்டியது இந்த யா தலைமை கழகத்தில் வந்து நீங்கள் அதை பற்றி கேள்வி கேட்டார்கள் என்றால் சரியான பதில் கிடைக்கும்.
ஒரு மூத்த தலைவர்
என்னை பொறுத்தவரையில் தலைமை கழகம் என்ன சொல்கிறதோ அதற்கு தலைமை கழகத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறேன்.
சார், அதாவது நீங்க வந்து சொல்றீங்க எல்லாருமே ஒரே அணிதான் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா வந்து அன்னைக்கு புகழேந்தி அவர்கள் வந்து சொன்னாங்க, ஒட்டு முற்றிலுமாக ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒதுக்கி வச்ச மாதிரி தான் பேசுறாரு அவரு.
இல்லைங்க, நாம் திரும்ப திரும்ப சொல்லி என்னை பொறுத்தவரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காப்பது அனைவருடையும் கடமை. அவர் உருவாக்கிய சின்னம் இரட்டை இலை சின்னம். இந்த இரட்டை இலை சின்னத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு சோதனைகள் வந்த காலத்திலெல்லாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இரட்டை இலை காப்பதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கியத்தை காப்பதும் அம்மா அவர்கள் ஆட்சியை காப்பது கடமை. அந்த கடமையை செயலாற்ற வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அது மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
இல்ல ராஜேந்திர
தொடர்ந்து த தொடர்ந்து தலைமை கழகம்னு சொல்லிட்டு வரீங்க சார். தற்போது இருக்க சூழலில் AIADMK பொறுத்த தலைமை கழகம் என்பது யார் சார்?
தலைமை கழகம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதை விளக்க வேண்டியது என்னோட அவசியம் கிடையாது. என்னிடம் அதை கேட்க வேண்டாம். நீங்கள் நாங்கள் நாங்கள் சொல்கிறது, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தலைமை கழகம் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
இல்லை, TTV Dinakaran ஒரு பங்கு சொல்லிட்டு இருக்காரு, Edappadi பழனிசாமி தற்போது கிளைம் பண்ணிட்டு இருக்காரு.
தலைமை என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். ஆகவே அதை பற்றி விளக்கம் தர வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, தமிழக மக்கள் ஒரு குழப்பமான சூழல்ல இருக்காங்க, யார் தலைமை என்பதுன்னு குழப்பமா இருக்கு.
தமிழக குழப்பம் கிடையாது. தலைமை தலை தமிழக குழப்பமே கிடையாது. தமிழக மக்கள் எல்லாரும் எதிர்ப்பது அனைவரும் ஒன்று செயல்பட வேண்டும். அனைத்திந்த அண்ணா திராவிட கழகத்தை கழகத்தையும் ஆட்சியும் காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் ஒருமித்த கருத்து இருக்கிறார்கள். அதை நிறைவேற்றுவதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டனுடைய கடமை. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், ஆட்சியை காப்பாற்ற நினைக்கிறீர்கள், மக்களுக்கு எந்த பணியும் செய்வதுன்னு சொல்லி ஒரு கு- தொடர்ந்து
தொடர்ந்து
அதெல்லாம் தவறு.
குற்றச்சாட்டு வருது சார்.
எடப்பாடி அரசான சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக விவசாய மக்களுக்கு அத்தனை உதவிகளும் செய்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்களை எல்லாம் சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள். அம்மா விட்டு சென்ற பணியை சிறப்பான முறையில் தமிழகத்தினுடைய அரசு, அதாவது எடப்பாடி தலைமையில் அரசு செய்து கொண்டிருக்கிறது.
சார், இப்ப இந்திய எதிர்ப்புக்கு வந்து
இது அதாவது இந்த ஆட்சி செய்யாத பணிகளை தான் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து TamilNadu முழுவதும் அவரது கட்சியினர் வந்து குளங்களை தூர்வாரிட்டு இருக்கிறாங்க.
கூறுவார்.
அதற்கு பல்வேறு பணிகள்
ஏங்க, அவர் முதல் முதல்ல கோயில் தான் தூர்வார் தெரியுங்களா? ஏன்னா அவருக்கு வந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்து விட்டது. திராவிட முன்னேற்றத்துக்கு ரொம்ப ஆன்மீகம் வந்து விட்டது. ஆகவே தூர்வார் என்பது குளத்தை தூர்வாரினால் அவர் ஆட்சிக்கு வருவதாக யாரோ சொல்லியிருக்கிறார்கள் ஜோதிடர்கள். அதன் அடிப்படையில் தான் ஸ்டாலின் வந்து முதல் முதல் வந்து கோயில் தான் தூர்வாரம் தவிர ஏரிகள் தூர்வாரவில்லை. பிறகுதான் அவர் சொல்றார். ஆகவே அவருக்கு வந்து இப்போ ஆன்மீகத்தில் நம்பிக்கை அதிகமாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பணியை அந்த பணி அந்த நோக்கில் செல்கிறார் என்பது தான் தெளிவாக தெரிகிறது.
சார், உங்க கட்சியினுடைய மூத்த தலை மூத்த தலைவர் நிர்வாகின்ற அடிப்படையில் தற்பொழுது கட்சிக்கு தலைமை யார் என்பதை சொல்ல வேண்டிய க- இடத்துல நீங்கள் இருக்கீங்க. தலைவர் வந்து தலைமையில் இரு- தலைமை கழகம் என்பது Sasikala வா, தினகரனா, எடப்பாடியா?
ஏங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தலைமை கழகம் என்பது நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்தது. அது தெரிந்ததை என்னிடம் கேட்பது பொதுமக்கள் நன்றாக தெரியும்.
பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியாமல்
பொதுமக்களுக்கு தலைமை கழகம் என்று தான், தலைமை நிர்வாகிகள் யார் என்று தெரியும், தலைமை பொறுப்பாளர்கள் யார் என்று தெரியும், அனைவருக்கும் நன்றாக தெரிந்தது தானே.
எடப்பாடி இல்லை, இப்ப மூணு அணியா பிரிஞ்சிருக்கிறதான இப்ப பிரச்சனையாவே இருக்கு தொடர்ந்து.
மூன்று அணியே கிடையாதுங்க. நான் சொன்ன பல முறை சொல்கிறேன், அணி என்பது கிடையாது, சில கருத்து வேறுபாடுகள். அதனால்தான் ஒன்று சேர என்பதற்காக நாங்கள்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அவருடைய வழியிலே சென்று கட்சி இணைய வேண்டும், ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த மாதம் அடுத்த மாதம் பார்லிமெண்ட் தொடங்கும் போது நம்ம கட்சி சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட என்னென்ன கோரிக்கைகளை வைக்க போகிறீங்க, குழு அமைப்பு சம்பந்தமாக என்ன பண்ண போகிறீங்க?
அது இது பற்றி நாங்கள் தலைமையகத்தில் பேசுவோம். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்று சேர்ந்து என்னென்ன கோரிக்கைகளை வைக்க வேண்டும் என்று கேட்டு ஒன்றுபட்டு நாங்கள் குரல் கொடுப்போம் நாடாளுமன்றத்தில்.
இந்த கீழடியை பாதுகாக்க வேண்டும் சொல்லி இப்போ அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக சேர்ந்தவர்கள் வந்து குரல் கொடுத்து வராங்க.
தமிழர் தமிழர் உரிமை மாநாடு நேற்று நடந்தது.
குறிப்பாக அதனுடைய அந்த தலைமை அந்த களப்பணியில இருந்த தலைமையான அந்த அகழ்வாய்வாளர் வந்து மாற்றப்பட்டிருக்கிறார்.
அமர்நாத் ராதாகிருஷ்ணன் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டது.
இல்லைங்க, கீழடியினுடைய அந்த அருங்காட்சியை அமைக்க வேண்டும், தமிழனுடைய கலாச்சாரத்தை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அந்த பணியில் தமிழக அரசும் அதற்கு ஆதரவாக இருக்கிறது. பிறகு அதனால சொல்றேன், எங்களை பொறுத்தவரையில் சில கருத்து வேறுபாடு இருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இயக்கத்தை காப்பாற்றுவோம், கழகத்தை காப்பாற்றுவோம். அதுதான் எங்களுடைய பணி. அந்த பணியில் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்படுகிறோம். அதுதான் சொல்ல முடியும்.
பெரும்பான்மையான அமைச்சர்கள் அனைவரும் வந்து முதலமைச்சர் பக்கம் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியவே தலைமைன்னு ஏற்றுக்கொள்ளலாமா சார்? தலைமை கழகமா நீங்க சொல்ற சோக்கால் தலைமை கழகம்.
இல்லை, நாங்கள் சொல்றது சொல்ற நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஆட்சி தலைமையேற்று நடத்தி கொண்டிருப்பது Edappadi Palanisamy அவர்கள். அதற்கு அனைவரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
அப்ப கட்சியை சார், அப்ப கட்சியையும் கழகத்தையும் யார்
கழகத்தில்
இல்லை, கட்சியை தான் கட்சியும் நீங்கள் சொல்றதுல கட்சி தலைமை கழகம் பார்த்து கொண்டிருக்க, தலைமை கழகம் நிர்வாகிகள்லாம் இருக்கிறார்கள், அது கட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தலைமை ஏற்கிறா?
அவரும் Edappadi Palanisamy அவர்களும் தலைமை கழகத்தில் ஒரு தலைமை நிர்வாக செயலாளர் இருக்கார், அவரும் அதில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஏன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, AIADMK தற்போது வந்து ஒரு தலைமை இல்லாம தான் நடக்குது.
தலைமை இருக்கிற தலைமை இல்லாமல் வந்து இது ஆட்சி ஆட்சி நடக்குதில்ல, ஆட்சி நடக்குது, கட்சி நடந்து கொண்டிருக்கிறது, கட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் இப்போ O.
அதான் சார்,
Panneerselvam அவர்களும் கட்சி பணி ஆற்றி எல்லாருமே கட்சி பணி ஆற்றி கொண்டு இருக்கிறோம். அதில் வந்து எந்த விதமான இதுவும் கருத்து வேறுபாடு கிடையாது.
அதான் தமிழகத்துல வந்து AIADMK அளவிலே பாஜக தான் ஆளுகுது, தலைமை வந்து அங்கதான் இருக்கு அப்படிங்கிறாங்க.
பாஜக வந்து ஆளுவது வந்து உத்தரப்பிரதேச ஆளுகிறது, ஹரியானாவில் ஆளுகிறது, இந்தியா இந்தியாவினுடைய இந்திய அரசை ஆளுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அமைக்கப்பட்ட அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது.
கடைசி வரைக்கும் தலைமை யாரும் சொல்ல மாட்டீங்களா சார்?
தலைமை தான் எல்லாருக்கும் தெரியும் சொல்றேன்னே, தலைமை கழகம் நான் தெரியும் சொல்லணுமா?
இல்ல நீங்க கட்சிக்கு தினகரன் சொல்லும் போது, சாரி, கட்சிக்கு எடப்பாடி, ஆட்சிக்கு எடப்பாடின்னு சொல்லும் பொழுது கட்சிக்குன்னு ஒரு ஆள் பேர் சொல்ல முடியல இல்லையா?
ஏங்க உங்களுக்கு தெரியும் கட்சிக்கு இல்லை, கட்சிக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கட்சியை பொறுத்தவரையில் நீங்க கேட்கறதுக்கு ஒன்றும் ஒவ்வொரு வித விதமா இருக்குது.
இல்ல இல்ல
நீங்க ஒன்று கேட்கறது வந்து ஜனாதிபதி தேர்தல் பற்றி அது வேறு. கட்சி என்பது உங்களுக்கு தெரியும், கட்சி யார் இருக்காங்கன்னு தெரியும், யார் பொதுச்செயலாளர் உங்களுக்கு தெரியும், அந்த பொதுச்செயலாளர் எங்க இருக்கிறார் உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் அவருடைய அந்த நிலைமை இருப்பதின் காரணமாக கட்சி இங்கே Edappadi Palanisamy செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே நாங்கள் கட்சி நாங்கள் பலமுறை சொல்லி என்கிட்ட கேட்கும்போது தான் சொல்லியிருக்கேன், பலமுறை கேட்குறீங்க. ஏன்னா இணைப்புக்கு வந்து பொதுச் செயலாளர் இடையூறாக இருக்கதா ஒரு சிலர் சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், பொதுச் செயலாளரும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவரை நீக்குவதற்கு யாருக்கும் எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆகவே எல்லாம் ஒன்றுபட்டு தான் செயல்பட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அவர் சிறையில் இருக்கின்றார் சின்னம்மா அவர்கள், அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆகவே மீண்டும் மீண்டும் நாங்கள் அதே கேள்வி கேட்கிறோம், எனக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. எல்லாரும் தெரிஞ்சது என்ன கேட்குறீங்க, நீங்கள் புதுசாக கேட்குறீங்களே?
சார், அதாவது தமிழகத்துல இரட்டை குவளை முறை வந்து இன்னும் செயல்பாட்டுல இருக்கு.
பொதுக்குழு
இப்ப தமிழக அரசு இதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிற?
இல்லை, சொல்றது கேளுங்க. தந்தை பெரியார் அவர்கள், பேரு அண்ணா அவர்கள் வாழ்ந்த இந்த மண் மண் இது. அவர்கள் எதற்காக இந்த நாட்டில் பாடுபட்டார்கள்? ஏற்றத்தாழ்வு சமுதாயத்தில் இருக்கக்கூடாது, அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், ஜாதி மதம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த திராவிட இயக்கம் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இருக்கிற சூழ்நிலையில் ஏது சில நிகழ்ச்சி நடந்தால் அது வருந்தத்தக்க வருந்தத்தக்கதாகும், அது கண்டிக்கத்தக்கதாகும். ஆகவே நம்முடைய அரசானது, தமிழக அரசு அதற்கேற்ற முறையில் செயல்பட்டு நடவடிக்கை எடுக்கும் என்பதை நம்புகிறேன்.
சார், இந்த பொதுக்குழு கூடி தான் இந்த பொதுச் செயலாளர் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்பொழுது ஒரு சர்ச்சைக்குரிய நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருது. இதனை அடுத்து பொதுக்குழுவை கூட்டணும்னு நீங்க வலியுறுத்திடுவீங்களா?
பொதுக்குழு விரைவில் கூட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இல்லைன்னா இத்தனை ஏதாவது குறிப்பிட்ட காலகட்டம் எதுவும் நிர்ணயிப்பீங்க?
இல்லைங்க, அதுக்கு என்ன வழிமுறை எனக்கு தெரியாது. பொதுக்குழு கூட்டுவதற்கு வந்து மேலே தலைமை கழகத்தில் முடிவெடுத்து செய்வாங்க, எனக்கு தெரியாது.
இல்லை அந்த கோரிக்கையை வந்து விடுக்கிறீங்களா? அதை.
இல்லை, நான் வந்து சொல்கிறேன், அதை பற்றி நான் அது பேச தயாராக இல்லை. ஏனென்றால் அது எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அது சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இப்போ தேவையில்லை.
Thank you sir, thank you.